ஏண்டி ஏண்டி கூப்பிட்டீங்க?
என்ன வாயா ஒரு பஞ்சாயத்து ஒண்ணு.
என்னடி இந்த ஆவணங்களை எங்கடி பஞ்சாயம்?
என்ன ஒரு நாள் பஞ்சாயத்து என்ன பஞ்சாயத்து? நம்ம கூட படிச்சுட்டு இருக்காங்களா?
ஆமா
அண்ணா
ஆமா,
நம்ம கூட
ஆமா, நம்ம
நம்ம கிளாஸ் மேட்டுக்கா, கிளாஸ் மேட் அவங்க ஒண்ணா படிச்சாங்க அண்ணா நம்ம.
அண்ணா
ஆமா.
ஆ
ஏய், அதான் அண்ணா அம்மா இல்லடி, அண்ணா பொண்ணு
அது ஒரு கை அண்ணா
ஆமா ஆமா, பொண்ணு பொண்ணு.
பொண்ணு.
அந்த பொண்ணு
ஆ
எட்டு இருக்கிட்ட என்ன தூக்குறது அப்புறம் கிட்ட உங்க கூட வந்ததே நான் தப்பு.
ஏய் தூக்கு தூக்கு. ஆ ஏன்
நீ ஆளு நீ வர சொல்லிருக்கீங்க, அவ்வளவு கூட ஏன் நீ வந்தேன்னு என்ன இருக்கு தர்றான்.
நாங்க வர சொல்லியிருந்தேன், எங்களை அடிச்சு தள்ளாத ஒன்னே அடிச்சுதான் நீ தான் வர சொல்லிருந்த.
ஆமா, ஏமா ஏன் வந்தேன்னு
அது எப்படி ஹாஸ்பிட்டல்
இரு மானத்தோட உன மேல ஆசை இருந்தா இருக்கிறான். எங்க நாங்கெல்லாம் நின்னு எங்க மேல வச்சாங்களா?
ஏண்டி எடே
உங்களை கூட ஏன் நான் வந்தேன்னு எடுத்து தர்றான்.
ஆமா,
நீங்க வச்சிருந்துருப்பீங்க, அதனாலதான் எடுத்து தர்றான்.
எடே இரு.
ஏ தூக்கி ஆயிட்டு,
ஏ பாத்து பாத்து, நேத்து ஆபரேஷன் பண்ணதா அக்கா.
ஏ தூக்கி ஆயிட்டு.
பாத்து.
அப்புறம்
அப்புறம்
அப்புறம் அந்த பொண்ணு கை கால் இல்லாத முடவருக்கு மாலை போட்டு விட்டுருக்கான்.
ஆ ஆ
ஆமா
போயிட்டா முடியுமா இல்ல இல்ல சரி, எப்படி என்ன கேட்டாக்கா
இல்ல சொல்லுடி சொல்லு.
ஆ ஆ
அவங்க அப்பா என்ன சொன்னாரு, என்
மைக்கிட்ட மைக்கிட்ட
உழவனுக்கு மாலை போட்ட போது
ஆ
மேற்க மதுரை தேசத்தாளக்கூடிய தங்கபுத்திரனுக்கு உன்னை கல்யாணம் செய்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆ ஆமா ஆ ஆ
அதெல்லாம் முடியாது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு, சரி அப்புறம் எப்படிதான் உனக்கு கல்யாணம் பண்றதுன்னு கேட்டாப்ல.
ஆமா ஆ
ஆயிரம் காணி நேரம் விஸ்தீர்ணமா இருக்கணும், அது கருமுள் இல்லாம சுத்தம் செய்ய வேணும், அந்த நடுமத்தியில ஒரு சுயம்பரம் நாட்ட வேண்டும், அந்த சுயம்பரத்துல முப்பத்தி ஏழு படி வெட்டி வெட்ட வேணும்,
ஆமா ஆ ஆ எட்டு எட்டு படி எதுக்குடி?
அந்த படி மேல ஒரு சிம்மாதானம் அமைக்க வேண்டும். அந்த சிம்மாதானம் வந்து முன்னும் செய்யணும் பின்னும் செய்யணும்.
அமைக்க வேண்டும். ஆ
அப்படி அமைத்து கொடுத்தா என் கூட பிறந்த தெய்வீக மாலையை எடுத்து தங்க தாம்பாளத்துல வச்சு ராஜர்களை பார்த்து நான் சொய்த்து எரியும் போது யார் கழுத்தில் விழுந்தாலும் அந்த மன்னவராக ஏற்றுக்கொள்வேன் சொல்லிட்டாப்ல.
ஆ அப்பா கிட்ட.
ஓ, அவங்க அப்பா கிட்ட.
ஆமா, அந்த மாதிரியே அவரு அமைச்சு கொடுத்தாரு.
ஆ ஆ
ஆமா.
அமைச்சு கொடுத்தது இந்த பொண்ணு சுயமரத்துல ஏறி மாலை எரிஞ்ச போது ஒரு கை கால் இல்லாத முடவருக்கு விட்டு போச்சு.
ஆமா. ஏன்டா அந்த முதல்ல கேட்க அங்க என்னடி வேலை? அந்த கடிச்சவனுக்கு அங்க என்ன வேலை?
ஏண்டி இம்மா பேர் போகும்போது அந்த ஆள் எதுக்கு போகணுங்க?
கேட்டு கேட்டு விடுவோம்,
ஆவங்கட்டம்.
ஆ கேட்கணும்.
இப்ப கேட்டு விடுவோம் அப்படின்னு அவரை கூட போனாலும்
ஆ
ஆ
ஏன் கூட வரக்கூடாதுன்னு அவரு சொல்லிட்டாப்ல.
ஆ
அவங்க தகப்பனார் வீடு போனாலும் நீ முடவனுக்கு முடி மாலை
ஆ
மாலைட்டு சொல்லிட்டாரு.
போது யாரும் வழிக்கு வராத அப்படி அவரு வெட்டி விட்டது.
அப்படின்னு. ஆமா.
அப்படிங்கிறதுனால ரோட்ல நின்று அழுதுகிட்டு இருந்தா.
எட்டு.
இந்த இது இன்னும் இந்த ஆவினங்குள்ள நாத்தா நைனா பெருசண்டு சில்லற குடி பெரிய குடி இது எல்லாம் அதை சேர்த்து வைக்கிறதுக்கு ஆள் இல்லை.
ஆ ஆ. ஏய், இருடி, இருடி. ஏண்டி அதை சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம பஞ்சாயத்துக்காரி போகணுமா?
கேள்வி முறை தான் இல்லையோ?
அவனை அவனை பார்க்காதேடா.
இப்ப எப்ப இப்பதான் சொல்லுவேன்.
கும்மி பார்த்தேன்.
தத்தினம் தத்தினம் தன்னானே பொருளான தத்தினம் தன்னானே தத்தினம் தத்தினம் தன்னானே பொருளான தத்தினம் தன்னானே. அம்மா பாருங்க நம்ம தேடி வரார் பாருங்க. அம்மா பாருங்க நம்ம தேடி வரார் பாருங்க. அம்மா யாரும் நாடி குமிய சொல்லுங்களா. அவன் அம்மா யாரும் நாடி குமிய சொல்லுங்க. திண்ணைய திண்ணைய பாருங்க நம்ம தேர்வு திண்ணைய பாருங்க. அம்மா திண்ணைய திண்ணைய பாருங்க நம்ம தேர்வு திண்ணைய பாருங்க. ஒரு தத்தினம் தத்தினம் ஒரு
அப்படிங்கிறதுனால இந்த ஆவினங்குள்ள நாட்டார் நைனார் பெருசு எல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்கு ஏழை ஏன் கேள்வி முறை தான் இல்லையோ?
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த ஊராணில கேப்பர் மாநில விளையாடி
கேள்வி முறை தான் இல்லையோ? பாவி நான் பெற்றெடுத்து பாவத்துக்கு ஆளாக்கினேன். கேள்வி முறை தான் இல்லையோ சொல்லுங்க. கெட்ட பாவி செய்த துன்மார்க்கம்.
ஐயோ பாவி பட்டு புடுவாரே துரோகி.
அப்படிங்கிறதுனால ரோட்ல நின்று அழுது கண்ணு இருக்கு, அழுது கொண்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ
நாம போய்
சேரவங்களை சேர்த்து வைக்கணும், ஊரவங்களை கூட்டி வைக்கணும்.
ஆமாங்க.
பஞ்சாயத்து நான் போய் வாயை திறந்தா இந்த ஊர்ல அப்படியே சப்புன்னு.
வாயில விட்டுருவாங்க.
இல்லடி, என் வார்த்தைக்கு வாய் பெட்டி வச்சா என் வார்த்தைக்கு அப்படியே மதிப்பு.
அக்காவுக்கு மரியாதை கொடுத்து வாத்துட்டு போயிடுவாங்க.
சரி, போய் பார்த்துட்டு
இல்ல பாரு, நாடகடி நாடகடி நாடடி.
ஆ ஓகே.
தாயே, அம்மா பொறுத்தவளே பொறுத்தவளே என்னை பாரம்மா.
அம்மா என்னை பாரம்மா,
தாயே என்னை பாரம்மா. என்ன பொறுத்ததிலே என்னை போல பாவி யாரம்மா? என்ன பொறுத்ததிலே என்னை போல பாவி யாரம்மா? அம்மா என்னை பாரம்மா.
பிரம்மன் படைத்ததிலே என்னை போல பாவியாரும்
நான் ஒடுத்து எறிந்த கரைய போல உருகலாகின
அம்மா உருகிறாகினே,
உருகலாகின
அம்மா உருகிறாகினே.
பல உண்மையை தெரிஞ்ச ஊமைய போவாடாகின. நான் உண்மையை தெரிஞ்ச ஊமைய போவாடாகின. என்னை பாரம்மா.
கும்பிடுறி.
மகர பாரு.
அம்மா.
வணக்கத்துக்கு வணக்கம்மா. ஏமா என்ன ஐதுக்கு நிசித்தமா இருக்காங்க?
ஏமா ஆயுத கணக்கு
எதுக்கு காலால போகும் வெள்ளம் தலைக்கு மேல வெள்ளம் வந்திருக்கு?
சொல்லட்டும். அதெல்லாம் போவாது, ஒரு காலமா அப்படி போவாது.
ஆ.
ஏன் கலங்குற? அதனாலதான் எங்க மனசு கஷ்டமா இருக்கு.
அதாண்டி தாய் சொல்ல கேட்காது தரதலம்பாங்க.
ஆ, தரலையா போயிட்டு. ஆ.
என்ன நீ தாய் பேச்ச கேட்கல?
அதுதாண்டி இப்ப எனக்கு நேர்ந்தது.
ஆ.
என் தந்தை பேச்ச கேட்கல,
எட்டு எட்டு எட்டு.
ஆ.
அதுதான் இப்ப நடந்தது எனக்கு.
ஆ.
என்னது?
என்ன அவர் பார்த்தா மாப்பிள்ளை வேணாம்னு சொல்லிவிட்டு என் இஷ்டத்துக்கு மாப்பிள்ளை முடிவு பண்ணா அப்பா அதன் பிரகாரம் என் வார்த்தையை மீற வேணாம், ஆசைக்கு ஒரு மாவளாச்சு அப்படி என் வார்த்தையை மீறாமல் அமர்த்தி கொடுத்தார்.
என்ன நடந்தது? ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆ.
ஐம்பத்தஞ்சு தேசத்தார் செய்ய வரவழைத்து
ஆமா,
ஆ.
நான் எரி என்ற மாலை ஒரு முடனார் கழுத்தில் வந்து விட்டது.
ஆ.
முடவனார் கேட்கலையா?
ஆ.
ஆமா, முடவன் கழுத்துல மாலை போட்ட மூதேவிய முகத்துல முழிக்கான அப்பா விரட்டிட்டு சென்று விட்டார்.
எட்டு எட்டு என்னமா?
வெட்டிட்டாரு.
ஆனா என்னை வளர்த்த பாசத்தால மந்திரியார் என்னை சந்தோஷமா அண்ணவர் கூட என் புருஷன் கூட என்னை வழி அனுப்பி வைத்தார்.
ஆ. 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 ஆ.
இருந்தாலும் என் தந்தான் வெறுத்தாலும் பிறகு ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா பத்து வருஷம் ஆனாலும் தாய் பாசம் பிள்ளை பாசம் எல்லாம் குடும்பம்
ஆ. இல்லாம போகாதுமா, இருக்கும்.
அது எப்படி இல்லாம ஏதோ ஒரு குழந்தை குட்டி ஆச்சுனாலும்
அது இருக்கு. என்னைக்கா இருந்தாலும் பின்னால கூடிக்கொள்ளலாம்.
ஆ.
ஒரு புருஷனை வேணாம்னு சொல்லிவிட்டு நம்ம வீட்டுல போய் இருந்தோம்னா பல பேர் பல வார்த்தை பேசுவாங்க
ஆ. ஆ.
கண்டிப்பா.
ஆமா ஆமா, கண்டிப்பா பேசுவாங்கம்மா. ஆ.
அப்படின்னு தன் மனசு தானே தட்டி என் புருஷனை வாருங்கள் தங்களை இதாசனம் செல்லலாம் என்றாலும் அண்ணவரும் என்னை வெற்றளிக்கிறார்.
ஆ. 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 ஆ.
நான் இப்ப எங்கடி போறது?
எங்கேயும் போக வேணாம்மா.
அப்பா வீட்டுக்கு போறதா?
நாங்க இருக்கோம்ல, நீ ஏம்மா பயப்படுற?
பிறந்த இடம் வேணுமா போன இடம் வேணுமா?
ஒரு ஒரு பெண்ணுக்கு எது முக்கியம்?
ரெண்டுல சொல்லு. எதுன்னு நாங்க என்னத்த கண்டோம் எல்லாம்?
ஏம்மா, உனக்கு புருஷன் வேணுமா பொருந்த வீடு வேணுமா?
அதாவது புருஷன் வீடு ஒரு இருபது வயசு வரல, ஐயோ அப்பா வீடு அப்பா வீடு ஒரு இருபது வயசு வரல தான்.
ஆமா. ஆமா.
ஆமா,
ஆமா ஆமா.
அதுக்கு வந்து அந்த காலம் கழிக்கிறது பூரா யாரு வீடு?
புருஷன் வீடு.
கணவன் வீடு தான், புருஷன் வீடு தான்.
புருஷன் வீடு.
ஆமா.
எனக்கு இப்ப புருஷன் தான் முக்கியம்.
ஆமா.
எட்டியா பிறந்த இடம் என்ன போகட்டும்.
எக்கா எக்கா இருபது வருஷமா தூக்கி வளர்த்து பால் ஊட்டி சீராட்டி வளர்த்து தாய் தந்தா போனது தெரியல. நேத்தி வந்து நொண்டி சாட்டை வைக்காரு. புருஷன் வேணுமா? புருஷன்.
புருஷன் சொல்லி
ஆ.
நீங்க நினைக்கிறது அப்படி.
ஆமா, இருந்தாலும் இருந்தாலும் ஒரு கணவர்.
ஆம்பளை பிள்ளைக்கு தான் அது பெண் பிள்ளைக்கு நீங்க சொல்றது வந்து ஆம்பளை பிள்ளைக்கு தான் அது.
ஆ. ஆ.
பெண் பிள்ளைக்கு வந்து அது கிடையாது.
ஆ.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அவளுக்கு புருஷன் வீடு தான் முக்கியம்.
மாப்பிள்ளை எங்களுக்கே அந்த கேள்வி தானே.
ஆ.
அதனாலதான் நான் சொல்றேன்.
ஆ. ஆ.
இப்ப நீ ஒரு ராஜா கழுத்துல மாலை போட்டுட்டோம்னா எப்படி கூப்பிடுவ?
ஆ.
ராசாம்பம்.
ராஜ்யம்பா.
ஆமா,
கல்லென்றாலும் கணவன், புல் என்றாலும் புருஷன்
ஆ.
இத நான் ஒத்துக்க மாட்டேன் அம்மா.
யாரு?
ஏய்
கல்லு கொண்ட இடமெல்லாம் எவன்டி புருஷனா இருக்கிறது, பில்லு கொண்ட இடமெல்லாம் புருஷன்
அப்படி இல்ல.
ஏ கல்லு இல்லடி,
எவன்டி இருக்கிறது?
ஏய்,
பதியாக மன்னவரை கணவனா ஏத்துக்கணும்.
அவ தலையெழுத்து என் மேட்டிலே பள்ளத்திலே போய் நின்னாலும் அதை உண்மையாலுமே ஏத்துக்கணும்.
ஆ. ஆ.
இவர்தான் நம்மளுக்கு புருஷன் அப்படின்னு நான் என்ன சொல்றேன், ஒரு பெண்ணா பிறக்கிறதே முதல்ல பாவம்.
ஆமா. ஆமா. ஆமா.
பாவம் செய்ததுதான் பெண்ணா பிறப்பா.
ஆமா. ஆ.
ஏன் கேக்குற?
ஆனா அதே நேரத்துல ஒரு பெண்ணா பிறக்கிற ஒரு தகப்பனுக்கு அந்த தகப்பன் புண்ணியம் செய்திருந்தாதான் ஒரு பெண்ணா அவருக்கு
ஆ. ஆமா ஆமா ஆமாம்மா.
கெட்டி அம்மா கருத்தா பேசுறீ ஆயா.
சந்தர்ப்பம் தான்.
ஆ.
அப்படி இருக்கும்போது நான் ஏற்றுக்கொள்ளும் போது என் புருஷனை கைகள் இருந்தா என்னடி, இல்லாட்டி போனா என்ன, அவர் தான் எனக்கு புருஷன் நான் நினைக்கும் போது நீங்க ஏன் நினைக்க கூடாது?
ஆ. ஆ. ஆமா. ஆமா. ஆ.
அந்த அந்த காட்டு இப்ப நாங்க சேர்த்து வைக்கிறோம்.
அந்த சாண்டை குடிச்சோட காட்டு பல்ல படாத உடைக்கிறோம்.
அந்த சாப்பிட்ட நக்கு கண்ணாடி பல்ல படாது உடைக்கிற நாங்க மனுஷங்க.
காட்டு.
பன்னெண்டு வருஷமா நம்ம படிச்சதே அர்த்தமே இல்லை.
சரி, அர்த்தம் இருக்கட்டும்,
கூட ஃப்ரெண்டு.
ஆ ஆமா.
அர்த்தம் இருக்கட்டும், இல்லா இருக்கட்டும். ஆனா இப்ப நான் அவருக்கு எத்தனை மாலை போட்டுட்டேன்.
ஆ ஆமா
இப்ப அவருக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா.
இவ அப்ப வீட்டை மறந்து இவ வந்து நம்ம காலனில தான் கிடக்குறா.
ஆ
நம்மளும் வெறுத்துட்டோம்.
அது சரி.
ஆஹ் அப்ப வீட்டுக்கு போக மாட்டான்.
ஆமா
இவ கேணிய தேடி போனாலோ இல்ல போய் கவுத்தெடுத்துக்கு தான் போனாலோ
ஆ
ஏன்டி உனக்கு இந்த வேலை?
அப்படின்னு அவர் மனசுல ஓடிக்கொண்டு இருக்கும்.
ஆ
ஆமா, கண்டிப்பா ரசமா.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி
ஆ
அது யாரு?
இந்த டாட்டி போறீங்க பாரு, இப்படி போய் பேசுறீங்கன்னு வச்சுக்க, அவன் எங்கேயோ ஒய்யிட்டோம் அப்படின்னு நினைப்பாரு.
ஆ ஆ ஆ
ஏம்மா இரு
சாமி உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்,
ஆ
அப்படி இல்ல, அது பஞ்சாயத்து.
வந்து என்னை பாத்துக்க, நீங்க போயிடுங்க, என் வாழ்க்கை.
அப்படி இல்ல, அப்படி நான்
அப்படி இல்லடி, அப்படி இல்லடி. எங்களுக்கு ஏன் மாத்திரம் வருதுன்னு வச்சுக்க,
ஆமா
ஆ ஒன்னா படிச்சோம்.
ஒரே கிளாஸ்ல ஒரே பஸ்ல ஒரே வாத்தியார்கிட்ட ஒன்னா படிச்சுக்கிட்டு இருந்தோம்ல,
ஆமா
ஆமா
அந்த செவாத பெண்கள் எங்களுக்கு அந்த பாசம் நாம அப்படி திட்ட
ஆமா
ஆமாமா, நாங்களாம் ஒண்ணா ஒரே கிளாஸ்.
ஏமா கோபத்துல
சரி, என்கிட்ட பேசுறதோட இருக்கட்டும், அவர்கிட்ட போய் மரியாதையோட பேசணும்.
ஆ சரிம்மா.
இங்க நான் வச்சுதான் பேசணும்.
சரி
ஆமா, அப்படின்னா காட்டுறேன்.
ஆ சரிம்மா, காட்டுமா.
சரி, நீ காட்டுனா பேசிக்கலாம்.
ஏ உணவா
ஏண்டி படுவாங்க?
ஏ நாங்க வேலை படிக்கிறது நீ நான் எம்மா அருமையா கூப்பிட்டேன். உனக்கு உனக்கு வந்த பெருமை. ஏய் அவன் அவங்க ஏன் உன் கோல முடியல இல்லைன்னா எங்க முறையில பாரு என்ன
ஏன் காட்டு மேல நீ போய் கூப்பிடுறீ, ஏன் கூப்பிடுறீ?
ஏ ஏ அது மோரே போறான்.
என்ன
நீ போய்
ஏ முடவனாரு என்னத்தை குடிச்சவரு மோரே போறான். என்ன கோல் எடுத்து காட்டுற?
இதே நீங்கெல்லாம் பொம்மநாட்டிகளா?
ஏன்
இந்த வெள்ளிக்கிழமை சந்தைக்கு வேப்பூருக்கு போகும் பாரு, என்ன
அவன் எந்த அவனுக்கு மோர் வாங்கி
ஆ
இந்த புளியாமரத்துக்கு புளியாமரம் நிக்கிறோம்ல நீங்க.
வந்து குடிக்கும் போது எந்த எந்த மோர் வாங்கி குடிக்கும் போது
நீ போய் கூப்பிடுறியா?
இப்ப
கூப்பிடுறேன்,
வேணாம் வேணாங்கிற
கூப்பிடுறீ.
நக்கிறா மூஞ்சி மோர வாங்க.
ஏன் அவரு இருந்தாலும் வாடி, அவ கூப்பிட்டு
ஏ நொண்டி மாமா.
பாத்தியா?
மாமாங்கிறான்.
ஆ நல்லா இருக்க மாமா, சூப்பரா இருக்கணா?
இது இது நல்ல பொண்ணு.
ஏண்டி இப்படி இங்க வாங்க,
ஏய்
அவரு ஒரு கையை வச்சுட்டு எப்படி
பேச விடுற பேச விடுற. இங்க வாங்கடி, இங்க வாங்க.
போட்டுருங்க.
இப்ப கூப்பிட்டீங்களே சக்கல் அவன் ஏஞ்சி கேட்டானாடி கேட்கல பாரு.
ஒண்ணு கூட கேக்குறது.
நான் கூ நான் கூப்பிடுற குரலுக்கு அந்த சாண்டை குடிச்சவன் ஓங்கல இன்னைக்கு அவனை ரெண்டு ஒண்ணுன்னு பார்க்க விட
ஆமா, அவன் கோலை காட்டுறான். ஆமா ஆமா ஆ
அம்மா
ஆமா.
மாட்டான்.
ஜெட்டி
அம்மா,
ஏண்டி எங்களை தெரியலடி உனக்கு?
நீங்களாம் என்ன ஊருமா? என்ன ஒரு செட்டு?
செட்டை இது கண்டப்பு குறிச்சு சேகர் செட்டுடி.
அப்படியாம்மா?
ஆமா,
இரு, தூக்காத.
யா பயமா இருக்கா?
ஏம்மா தூக்குடா, ஏஞ்சிக்கோ கம்முனு.
பயமா இருக்கா?
அரே சாண்ட நக்கிறா.
மோரே மோரே மூஞ்சி மாதிரி.
எட்டே அது பழக்கல நாட்டுக்கு பாக்கல நம்மனா.
ஆ இல்லை இல்லை, பார்க்க வைக்க வந்தேன்.
ஆ எதை பாக்க வைக்க நாடகத்துக்கா?
ஓ இல்ல நாடகம் பாக்கலையா?
ஆ ஆ ஆ இரு இருக்கா இருக்கா, பயந்து போயிருக்கான் தம்பி.
இருமா, நீங்க நீங்க ஆடுறதையும் நான் பார்க்க வச்சுக்கிட்டு உங்க சூத்த பார்க்கலான்னு வந்தப்போ.
ஆ ஆ ஆ ஏன் சண்டை நிக்கிறேந்திரா?
ஏந்திரா.
அங்க இருந்து இதுக்கா வந்த பசேரு?
எங்க கூப்பிடுவேன், எனக்கு தொண்டை கட்டிக்கும்,
ஓ
ஆ ஐயோ, தொண்டைக்கா?
தொண்டை கட்டிக்கிச்சு. நான் சூடு தொண்டை எட்ட தண்ணி எடுத்து வச்சிருங்க.
சரிக்கா. நான் ஆ ஆ
கூப்பிடுற குரலுக்கு அவன் கூ ஓங்கல, அப்புறம் நடக்கிறது வேறதான். நான் கூப்பிட போறேன் இல்லடி எட்ட நான்
அவன் ஒண்ணு அவன் கோல் கிளீனும் இல்ல நம்ம முறை கிளீனும்.
எட்டு அகலை வீரி காலை.
போகல. ஏண்டி நான் போகல, யாராச்சும் வந்துட போறாங்க.
ஆ
எட்டு நான் வரைக்கும் சீக்கிரம். ஏ எங்க
ஐயோ ஐயோ,
எங்க வந்து
இல்ல, இது உனக்கு தான் அசங்கனாடா.
மாறி மூஞ்சி பாரு.
எட்ட நொண்டியா இருந்தாலும் என்னை பார்த்து குறி வைக்கிறான் பாரு. இப்படி முடுக்கடி போட்டா இல்ல, நொண்டியா இருந்தாலும் என்னை பார்த்து குறி.
ஏய் நெசமா நெசமா இருமா. ஒண்ணுமா பாரு.
எங்க எங்க பாய் சொல்ற?
பீச உனக்கு.
இங்க சொல்ற பாயா?
நீ பாக பக்கம் போயிருக்கியா?
இல்ல.
ஏடா அடப்பாவி, நீ முடவா எங்கள் அண்ணா வர படு துயரம். அட அட எங்க இருந்து இங்கு வந்தா எங்க ராஜா மகன். அட பங்கா பாவி முடவா எங்க பத்தினி செய்திட. ஏ பத்தினி செய்திட, பத்தினி செய்திட.
எல்லாம் யாரு?
நாங்களாம் சேனாத பெண்களா?
ஏ பட்டணத்து பக்கம் நாங்கெல்லாம்.
பெண்கள்.
ஓ, நீங்கெல்லாம் பட்டணத்து தட்டானுங்களா?
அடா பட்டா தட்டவங்க ஏ
அது பெண்கள் எக்கா எக்கா அவன் போற எங்க விட்டு பாரு.
ஏ
எக்கா நொண்டிக்கு மூச்சை மூஞ்சி சரியா இருக்கு பாருங்க. எங்க விடுறான் பாரு மூச்சை.
ஏண்டி
அவனை என்னடா ஏண்டிங்கிற?
ஏண்டி
எங்களை ஒரு லட்ச ரூபா போட்டு தாலி உடுக்கடி போட்டோயில ஒரு லட்ச ரூபா போட்டு தாலி கட்டணும் கூட எங்களை பேரை விட்டு கூப்பிடுமா?
ஆ ஆமாக்கா.
ஏண்டி எனக்கு கண்ணு.
எங்களுக்கு அவன்.
ஏ.